வணக்கம் சேலம் மக்களே. நம்ம தமிழ்நாட்டிலே எண்கோண வடிவத்துல ஒரே ஒரே குளம் தான் இருக்குது. அது வேற எங்கேயும் இல்லை, நம்ம சேலம் மாவட்டம் தாரமங்கலத்துல இருக்கிற கைலாசநாதர் கோயிலோட தெப்பக்குளம் தான். கோயிலோட தெப்பக்குளம் எங்க இருக்குன்னா, நம்ம அண்ணா சாலையில இருக்க பத்திரகாளியம்மன் கோயில் பக்கத்தால தான் இந்த ஒரு எண்கோண வடிவ தெப்பக்குளம் இருக்கு. இது அழகா இருக்கு. மேலந்து பார்க்கும்போது தான் உங்களுக்கு வட்டமா தெரியும். உள்ள இருந்து கொஞ்சம் தண்ணி இறங்குனுச்சுன்னா அது எண்கோண வடி எட்டு பக்கமும் இருக்கிற எட்டு கட்டங்களும் உங்களுக்கு தெரியும். இல்லாம ரெண்டு வழி இருக்கு. இது எங்க இருக்குன்னா, நம்ம அண்ணா சாலையில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லயே இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த மாதிரி மோர் தென் இன்ஃபர்மேஷன் வீடியோ, நம்ம ஊரோட அப்டேட், நம்ம சேலமோட அப்டேட்லாம் வேணும்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட மக்களுக்கு இதை ஷேர் பண்ணிக்கோங்க.
ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம, ஓம் நம சிவாய.